Manipur மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல். மணிப்பூர் முதல்வராக இருந்த என் பிரேன் சிங் ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது. அந்த மாநிலத்தில் ஆளும் பாஜக அரசு புதிய முதல்வரை நியமிக்க தவறியதை அடுத்து மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. மணிப்பூரில் முதல்வர் பதவியை என் பிரேன் சிங் ராஜினாமா செய்து மூன்று நாட்களுக்கு பிறகும் புதிய முதல்வர் யார் என்பது குறித்து ஒருமித்த கருத்து இல்லாததால் அந்த மாநிலம் குடியரசுத் தலைவர் ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின் பிரிவு நூத்தி எழுபத்தி நாலு ஒன்னின் கீழ் மாநில சட்டப்பேரவை கூட்டம் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை கூட்டப்பட வேண்டும். ஆனால் மணிப்பூரில் கடைசி சட்டமன்ற கூட்டத்தொடர் ஆகஸ்ட் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடந்து முடிந்தது. இதனால் புதன்கிழமை வரை அடுத்த கூட்டத்திற்கான காலக்கெடு இருந்தது. இருப்பினும் ஞாயிற்றுக்கிழமை முதல்வர் என் பிரேன் சிங் ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து திங்கட்கிழமை தொடங்கவிருந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை ஆளுநர் அஜய் ரத்து செய்தார். மாநில எதிர்க்கட்சியான காங்கிரஸ் பாஜக அரசாங்கத்திற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதாக அறிவித்த நிலையில் அதற்கு ஒரு நாள் முன்பு முதல்வர் பிரேன் சிங் பதவி விலகினார். மேலும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மணிப்பூரில் இரு இனக்குழுக்களுக்கு இடையே வன்முறை வெடித்து கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகும் அவரை ராஜினாமா செய்யக்கோரி எதிர்க்கட்சிகள் இடைவிடாமல் போராடி வந்தன. இதனால் பெருகி வரும் அழுத்தங்களுக்கு மத்தியில் அவர் ராஜினாமாவும் செய்திருந்தார். பிரேன் சிங்கின் ராஜினாமா முடிவுக்கு உச்சநீதிமன்றம் விசாரணையும் ஒரு காரணம் என்று ராகுல் காந்தி குறிப்பிட்டார். அதிகரித்து வரும் பொது அழுத்தம், உச்சநீதிமன்ற விசாரணை மற்றும் காங்கிரசினுடைய நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆகியவை முதல்வர் பிரேன் சிங்கின் ராஜினாமாவை கட்டாயப்படுத்தியுள்ளன என்றும் அவர் கூறினார். பிரேன் சிங் ராஜினாமா முடிவு நீண்ட கால தாமதத்திற்கு பிறகு எடுக்கப்பட்டது என்று காங்கிரஸ் தலைவர் பிரியங்கா காந்தி விமர்சனமும் செய்திருந்தார். மக்களவையில் பேசிய காங்கிரஸ் துணைத் தலைவர் கௌரவ் கோயாக் மணிப்பூரில் அமைதியை மீட்டெடுப்பதற்கான திட்ட வரைபடம் பாஜகவிடம் இல்லை என்று குற்றம் சாட்டினார். பிரேன் சிங் மணிப்பூரின் வன்முறையை தூண்டும் வகையில் பேசியதாக குற்றம் சாட்டி வெளியான ஆடியோக்களின் நம்பகத்தன்மை குறித்து சீல் வைக்கப்பட்ட உரையில் தடவியல் அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கோரியது. அடுத்த சில நாட்களில் மணிப்பூர் முதல்வர் பதவியை பிரேன் சிங் ராஜினாமாவும் செய்திருந்தார். வன்முறையின் போது மெய்தி குழுக்கள் மாநில அரசிடமிருந்து ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளை கொள்ளையடிக்க அனுமதிக்கப்படி பிரேன் சிங் கூறியதாக ஆடியோவில் உரையாடல்களும் உள்ளன என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.